நாம வணங்குற சாமி, நம்மளை காக்கிற குலசாமியோட உருவம் யார மாதிரி இருக்கும்? எல்லாருக்கும் அதனுடைய குலதெய்வம் அதனுடைய உருவத்தை வெளிப்படுத்தும்ல. அந்த உருவம் எப்படி இருக்கும்? அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட மக்க போல இருக்குமா? இல்லை நாம பார்க்குற எல்லா தெய்வங்கள் போல அதனுடைய உருவங்கள் காட்சி அளிக்குமா? அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குலதெய்வ உருவம் யார மாதிரி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் அந்த கும்புல இருக்கிற மக்களோட சாயல்ல தான் சத்தியமா இருக்கும். இதை எப்படிங்க சொல்றீங்க? மனுஷ மாதிரி குலசாமி இருக்குமா அப்படின்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். அதுதான் குலதெய்வத்துக்கும் மற்ற தெய்வங்களுக்கு இருக்கிற மிக முக்கியமான வேறுபாடு. சரி, என் குலசாமி இருக்கு, என் குலதெய்வ எல்லையில ஆண் தெய்வம் பெண் தெய்வம்லாம் இருக்கு. அப்ப அந்த ஆண் தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் எல்லாமே என்னுடைய உறவுகள் எங்க கும்பல இருக்கிற அங்காளி வங்காளி பெருமக்கள் மாதிரி தான் இருக்குமா? அப்படி இருந்தா அதை எப்படிங்க ஏத்துக்க முடியும் அப்படின்னு ஒரு சில பெருமக்கள் நீங்க கேள்வியை முன் வைக்கலாம். சரி, அதை நான் கடைசிக்கு வரேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில கேள்விகளை நான் உங்களுக்கு முன் வைக்கிறேன். நம்ம கண்ணில் காட்டுற சாமி அதனுடைய உருவத்தை எப்படியெல்லாம் காட்டியிருக்கு? சாமியாடி பெருமக்களாக இருந்தாலும் அல்லது அந்த குலமக்களை வணங்குற பெருமக்களாக இருந்தாலும், உங்க சாமி இதுவரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு காட்சி கொடுத்திருந்தால் அந்த தெய்வத்தோட உருவம் எப்படி இருக்கும்? சரி, நான் அறிஞ்ச ஒரு சில நிகழ்வுகளை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு. அந்த குலதெய்வ எல்லையில ஆண் தெய்வம், பெரிய தெய்வம், தலைமை தெய்வம், பெண் தெய்வம், நிறைய அக்கா தங்க, ஆஹ் அம்மா மகன் அப்படிங்கிற மாதிரி நிறைய தெய்வங்கள் கொண்ட நிறைய ஒரு இது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கும்பல இருக்க மக்களுக்கு ஒரு சில காட்சிகள், ஒரு சில உருவங்கள் எப்படி அப்படின்னா, அந்த சாமி எப்படி யாரோட உருவத்துல அவங்களுக்கு காட்சி அளிக்குது அப்படின்னா, ஐயா மாதிரி வந்தாரு, எங்க ஐயா மாதிரி அந்த சாமி வந்தாரு, நம்ம அண்ணன் மாதிரி அந்த சாமி வந்துச்சு, நம்ம தாத்தை நம்ம முப்பாட்டை நம்ம ஓட்டை மாதிரி அந்த சாமி வந்துச்சு, நம்ம கும்பல இருக்கிற இந்த பிள்ளை மாதிரி, இந்த அக்கா தங்கச்சி இந்த பிள்ளை மாதிரி இந்த சோடுல இப்படி வந்துச்சுன்னு தான் எல்லாருடைய உருவங்களையும் அந்த குலமக்கள் சொல்லுவாங்களே தவிர, அதை தவிர்த்து யாரோ மாதிரி அப்படிங்கிற மாதிரியான சொல்லு வரவே வராது. என் குலசாமி இருக்கு அப்படின்னா என் குலசாமியோட உருவம், அதனுடைய உருவம் எல்லாருடைய உருவம் எடுக்கும், அந்த கும்பல இருக்க எல்லா மக்களோட உருவம் கூட எடுக்கும். ஆனா சுத்தி முத்தி பார்க்கும்போது அந்த சாமியோட உருவம் கண்டிப்பாக அந்த கும்புல இருக்கிற அந்த மக்கள் அவர்களுடைய சாரல் கண்டிப்பாக இருக்கும். சரிங்க, திருவுருவ திருவுருவ சிலை நாங்க செய்ய போறோம், எல்லாரும் போறோம், எல்லாரும் அந்த தெய்வத்துக்கு பரிபூரணமா விரதம் பிடிச்சு கல்லை தொட்டு தொட்டு கும்பிட்டு நாங்க அந்த சிலை வருது. சிலை வந்ததுக்கு அப்புறம் அங்க மக்க பெரிய மனுஷிய பேசுறாங்க. ஏதோ சிறு சிறு பிள்ளைகள் பேசுறது அதை நாம எடுத்துக்க வேணாம், பெரிய மனுஷிகள் பேசுறாங்க. இங்க பாருப்பா நம்ம சாமி இந்த இவர மாதிரி இருக்கு, இங்க பாரு மூசைய மீசைய பாரு, அங்க பாரு பார்வையை பாரு, அந்த உடம்ப பாரு, அந்த கண்ணத்தை பாரு அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்க அந்த பெரிய வயதான அந்த பெரியோர்கள், நம்ம சாமி நம்ம கும்பல இருக்க நம்ம அங்காளி பங்காளி மாதிரியே வந்திருக்கு அப்படின்னு அந்த இடத்துல பேசுறாங்க. அப்ப அது பொய்யா? அதாவதுங்க, இந்த பதிவின் மூலமா அறிவோம் நண்பர்களுக்கு நான் சொல்ல என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய ரத்தம், உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய உருவம், உங்களுடைய உணர்வு, உங்களுடைய நம்பிக்கை, உங்களுக்கு எல்லாமுமா இருக்கிற அந்த தெய்வம் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த முகத்தை தான் சுத்தி நின்று எல்லா மக்களுக்கும் காட்சி கொடுக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. ஒரு சில எல்லைகள்ல உருவம் இருக்காது, அருவமா இருக்கும். ஒரு சில எல்லைகள்ல ஆயுதமா இருக்கும். அது போன்ற எல்லைகள்ல உருவமே இல்லாத எல்லைகள்ல அந்த சாமி யாரோட உருவத்தை எடுக்கும் தெரியுமா? ஒண்ணு அந்த சாமியாடிகளோட உருவத்தை எடுக்கும், இல்லைன்னா அந்த அங்காளி பங்காளிகளோட உருவத்தை எடுக்கும், இல்லைன்னா அந்த கும்பல இருக்கிற சிறு சிறு குழந்தைகளோட உருவத்தை எடுக்கும், இல்லை அப்படின்னா பெரியோர்களோட உருவத்தை எடுக்கும். சரி, இது இல்லாம அந்த உருவத்தை எடுக்கிறதுல கூட ஒரு சில விஷயங்கள் அந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கிறணும். யாரு உண்மையா நீதியா நேர்மையா சத்தியமான வழியில நின்று அந்த தெய்வத்தை வணங்கி வர்றாங்களோ, யார் அந்த குலதெய்வ எல்லைக்கு அரும்பாடுபட்டு அந்த தன்னிலை மறந்து தா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல தன்னை காக்குற சாமி நல்லா இருக்கணும், தெய்வத்தை அதனுடைய சக்தியை அதிகப்படுத்தணும், மேம்படுத்தணும், அந்த தெய்வத்துக்கு மனதளவுல இருக்கணும், மனதளவுல உண்மையா இருக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த மக்களுடைய உருவத்தை காட்டி கொடுக்கும். ஒரு சில எல்லைகள்ல அந்த கோவில் பூசாரியோட உருவத்தை அப்படியே காட்டி கொடுக்கும். அந்த சாமியாடி அப்படியே வருவாரு. களரி விழால எப்படி அந்த ஆடையை அப்படியே அலங்கரிச்சு அந்த ஆயுதத்தை ஏந்தி ஆடி வருவாரோ அதே மாதிரி உருவம் அவங்க வீட்டுக்கு உள்ள வரும். பெண் தெய்வம் எப்படி கிழுக்கு சூளம் எடுத்து அல்லது கூடை ஏந்தி அல்லது ஆ ஆபரணம் ஏந்தி அல்லது ஆடை ஏந்தி வருதோ அதே மாதிரி அந்த அம்மா வரும். நல்லா கண்டாங்கி சேலை கட்டி, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த மக்களை வச்சே அந்த மக்களின் உருவம் மூலமாகவே அந்த மக்களுக்கு தெரியப்படுத்தும். ஏன் வந்தது நான் தான், உன்னைய காக்குற குலசாமி நான் தான், வேற யாரும் இல்லை அப்படிங்கிறதுக்கு அடையாளப்படுத்துறதுக்கு நாம வணங்குற சாமி எடுக்கிற உருவம் தான் நம்ம குல மக்களோட உருவம். சிறு குழந்தையாக கூட அண்ணன் நம்பி இணை பிரியாத அன்புல பந்தத்துல பாசத்துல பணத்தை பெருசா நினைக்காம மனசு பெருசா நிக்கிற அந்த குணம் படைத்த அந்த அண்ணன் தம்பி பெருமக்களை எடுக்க உருவத்தை காட்டி கொடுக்கும். அதே சமயம் அக்கா தங்கச்சி எடுத்து கொடுக்கும், ஆத்தாளும் மகனும் எடுத்து கொடுக்கும். அதே சமயம் பச்சை குழந்தைய பிள்ளை கைப்பிள்ளைய அந்த அம்மா தூக்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதே சமயம் ஏதாவது எனக்கு ஒரு சில வைத்தியங்களை, எனக்கு ஒரு சில சாங்கியங்களை அந்த கும்பல இருக்க மக்களே வந்து அதை செஞ்சு அதை சரி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். நீ செஞ்சது தப்பு, இந்த தவறை நீ செய்யாதங்கிற மாதிரி காட்டி கொடுக்கும். இது இல்லாம நமக்கு ரொம்ப நெருக்கமான நாம நம்ம மேல பேரன்பு கொண்ட பிரியம் கொண்ட ஒரு சில உறவுகளை, அக்கம் பக்கத்துல இருக்க உறவுகளை கூட அதனுடைய முகமா கூட காட்டி கொடுக்கும். இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஒரு சில எல்லைகள்ல தெய்வங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அண்ணன் தம்பி, ஆஹ் மாமே மச்சினே, அது போன்ற ஒரு சில தெய்வங்களை உட்கொண்டு இருக்க. அது போன்ற நேரங்கள்ல அந்த அங்க அடையாளமா அந்த மாமே மச்சினன் சார்ந்த அந்த அவர்களை அந்த உருவங்களை அதுக்கு அடையாளமா காட்டி கொடுக்கும். அப்ப அந்த தெய்வத்தின் உருவம் யாரை போல் இருக்கும் அப்படின்னா, அந்த தெய்வம் அந்த குலதெய்வ எல்லைக்கு பாத்தியப்பட்ட அந்த மக்க சத்தியமான மக்களோட உருவத்தை தான் அந்த சாமி எடுக்கும், காட்டும். அந்த உருவத்தின் மூலமா தான் எல்லாத்தையும் வெளிப்படுத்தும். யாரெல்லாம் நீதியான வழியில் நேர்மையான வழியில் இருக்காங்களோ, யாரெல்லாம் பழிபாவ செயல்களை கர்மாக்களை சேர்க்காம இருக்காங்களோ, யாரெல்லாம் தனக்காக இல்லாம தன்னை சுற்றி இருக்கும் மக்களுக்காக இருக்காங்களோ, யாரெல்லாம் தெய்வத்துக்கு நேர்மையாக நின்று அருள்வாக்கு சொல்லி வர்ற பெருமக்களாக இருக்காங்களோ, ஆயுதம் ஏந்தி ஆடி வர்ற பெருமக்கள் இருக்காங்களோ, அந்த தெய்வத்தை பெருமளவு உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களாக இருக்கார்களோ, அவர்களின் உருவம்தான் நம்முடைய குலதெய்வத்தின் உருவமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு இந்த பதிவின் மூலமாக அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.